இங்கிருந்து வெறும் கோலும் கையுமா போற யாக்கோபை ஆண்டவர் வரும்போது எப்படி இருக்கிறாரு? இரு பரிவாரங்களோடு. அல்லேலூயா. ஸ்தோத்திரங்கா. அவனுடைய சொத்து பத்துக்களை பூமி தாங்கலையாம். அல்லேலூயா. இப்போ எங்கிருந்து அவங்க தகப்பன் வீட்டுல இருந்து அவன் ஓடி போகும்போது எப்போ கையில ஒரு கோல் மட்டும்தான் ஊனிட்டு போறான். ஒரு கோலை மட்டும்தான் கையில என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவன் கொண்டுட்டு போறான். ஆண்டவர் சொல்றாரு, போய் ஒரு பெத்தேல் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் படுத்து கல்லை தலைக்கு எடுத்து வச்சு தூங்கிட்டு இருக்கிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னோடு இருந்து நீ போகிறவெல்லாம் உன்னை தற்காத்து என்ன பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அங்கிருந்து பேசுறாரு. இவன் சொல்றான், ஆண்டவரே நான் பார்த்தோம், உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து என்னை சமாதானத்தோடு கூட்டிக் கொண்டு வருவீங்களா, நீங்க தான் எனக்கு தேவனா இருப்பீங்கன்னு சொல்லி சொல்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. இவன் போய் அவங்க மாமனார் வீட்டுல, அவங்க தாயுடைய அண்ணன் வீட்டுல, லாபான் வீட்டுல இரு ப-, இருக்கிறான். ராகேலை பார்த்து அவளை திருமணம் செய்து கொள்ளும்படியாக அங்க ஏழு வருஷம், ஆ? அப்புறம் லேயாளுக்கு, லேயாளுக்காக ஏழு வருஷம், ராகேலுக்காக பதினாலு வருஷம் உழைக்கிறான், ஆடு மேய்க்கிறான். அங்க நீ மருமகன், நீ என்னை சும்மா மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாமனார் என்ன பண்றான், சின்ன ஒரு நீ என்ன கேட்கிற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப ஆடுகளை அவன் கொடுக்குறான். அப்ப ஆடுகளை அவன் மேய்க்கிற ஆடுகளை, யாக்கோபு மேய்க்கிற ஆடுகளை ஆண்டவர் ஆட்டு மந்தைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுகிறார். அல்லேலூயா. என்னன்னா வாக்கு தத்துவம் நிறைவேறுது. இவன் போய் துதிச்சான்னு இல்ல, ஜெபிச்சான்னு எழுதல, ஆண்டவரை ஆராதிச்சான்னு எழுதவே இல்லை பைபிள்ல. ஆனா பாருங்க, அவன் மேல கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்துவம், அவங்க அப்பா மேல கொடுத்த அந்த வாக்கு தத்துவம் யாக்கோபு மூலமா நிறைவேறுது. அல்லேலூயா. ரெண்டு ராகேல் லேயாள் அப்படிங்கிற ரெண்டு பேர்த்த திருமணம் பண்ணி, ஆ, தன்னுடைய வேலைக்காரர்கள் எல்லாம் கொடுத்து பன்னிரெண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்கிறான். அல்லேலூயா. எத்தனை பிள்ளைங்க? பன்னிரெண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து ஆ, அந்த யாக்கோபுக்கு கொடுத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னோடு இருந்து உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவான்னு சொல்லி எங்க அப்பா அவங்க தலை மேல வச்சு செபித்த அந்த ஆசீர்வாதம் அவங்களுடைய மகனுடைய வாழ்க்கையில நிறைவேறுது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, வெறும் கோலும் கையுமா போறான். ஆனா அங்க போய் பன்னெண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து ஆடு மாடுகளெல்லாம் ஒட்டகங்களெல்லாம் கோதாரி கழுகுகளெல்லாம் திரளாய் சம்பாதித்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்ப எழுந்து தகப்பன் வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அங்கேயும் போய் ஆண்டவர் அவனோடு பேசுறாரு. இருபது வருஷம் பேசி ஆண்டவர் பேசினார், எழுதவே இல்லை. எல்லாம் பாடுகளா உத்தரவுலாம் பட்ட பின்னால் ஆண்டவர் மறுபடியும் பேசுறாரு, நீ எந்திரிச்சு போ, நான் உன்னோட தான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுகள் மத்தியில, உபத்திரத்தின் மத்தியில, அவமானத்தின் மத்தியில ஆண்டவர் அவனை மறந்தே போகல. அல்லேலூயா. உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிற உங்களையும் என்னையும் அவர் மறைந்தே போக மாட்டார். அல்லேலூயா. வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாய் ஆகும் உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை.
ஆராதிப்பேன்.
ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை.
ஆராதிப்பேன்.
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன்.
என் தேவன்
ஸ்திரியானவள் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கைவிடாதவர், உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறவர்.
தேவன்
எனக்காக ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர்.
சர்வஞானியே
எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிற சர்வ ஞானி,
ஞானியே
உங்களுடைய தரித்திரங்களை செழிப்பாய் மாற்றுகிறவர், தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர், சாபங்களை எல்லாம் சாபங்களை எல்லாம் சாபங்களை எல்லாம் நீக்குகிறவர்,
ஞானியே உம்மை
பாவங்களை எல்லாம் போக்குகிறவர், வேதனையை
முடியா காரியம்
வேதனையிலிருந்து சுகம் தருகிறவர்.
சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
ஏன் என் தேவன் எனக்காய் ஏதாகிலும், நம்பிக்கையோடு சொல்லாமா? என் தேவன் எனக்காக ஏதாவது என் வாழ்க்கையில நான் இப்பொழுது இருக்கிற மாதிரியே நான் இருக்க மாட்டேன். கர்த்தர் என்னை அநேகருக்கு முன்பாக கர்த்தர் என் தலையை உயர்த்துவார். என் சத்துருக்களுக்கு முன்பாக, என்னை நிந்திக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை வெட்கப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக, என்னை அவமானப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் கிரகிக்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்வார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஒரு நொடி பொழுதில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர்.
தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமை, என்னால முடியாத நேரத்துல ஆண்டவரே அவ்வளவுதான், என்னால எதுவும் முடியாது என்று நான் நினைத்த பொழுது அப்பா உம்முடைய கரம், உம்முடைய கரம், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன உம்முடைய கரம், நான் உன்னுடன் இருப்பேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னவர். என்னால முடியாது என்று நினைக்கிற காரியத்துல அவ்வளவுதான், இந்த காரியத்தை நான் வெற்றி பெறவே முடியாது என்று சொல்கிற நேரத்துல என் இயலாமையில கர்த்தர் நீர் செயல்படுவீர்.
என்னை விலகாதிருக்கும்.
மலைகளை பெயர்ப்பீர் என்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீர் என்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். மலைகளை பெயர்ப்பீர் என்றார், என் எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீர் என்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். ஆமென். சர்வஞானியே, ஓ கிரகிக்க முடியா எண்ணி பார்க்க முடியாத, ஆராய்ந்து பார்க்க முடியாத அதிசயமான காரியங்களையும் அவர் செய்கிறவர். காரியம் செய்வீர் சர்வஞானியே. ஆதிப்பே என் தேவன், என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் ஆகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். எல்லாம் நம்பிக்கையோடு சொல்லலாமா? உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே.
எல்லாமே
ஆளாக ஹல்லேலூயா, எல்லாமே உம்மால் ஆக ஆக எல்லாம் ஆகும். Glory, glory. அலேதான் எல்லாம் ஆகும், ஆகும், எல்லாம் ஆகும். உம்மாலேதான் எல்லாம் ஆகும். உம்மால் ஆகாத ஒன்றுமில்லை.
காரியம்
ஆமென்.
ஆகாத காரியம்
ஒன்றுமில்லை.
எல்லாமே உம்மாலாகும்.
ஹல்லேலூயா.
எல்லாமே உம்மாலாகும்.
எனக்கு
முடியாத அற்புதம்
செய்பவர் நீரே ஐயா, நீரே.
எண்ணி முடியாத அதிசயம்
செய்பவர் நீரே ஐயா, நீரே.
முடியாத அற்புதம்
செய்பவர் நீரே ஐயா, நீரே.
எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.